ஒவ்வொரு தெய்வத்திற்கும் உகந்த மலர்கள். எந்தெந்த தெய்வத்திற்கு எந்தெந்த மலர்கள் கொண்டு பூஜித்தால் நன்மை கிடைக்கும்? சிவனுக்கு கொன்றை, அத்தி, கொக்கு, மந்தாரை, தாமரை போன்ற மலர்கள் கொண்டு பூஜித்து வழிபடலாம். பிள்ளையாருக்கு வெற்றி பூ கொண்டு வழிபட வேண்டும். முருகனுக்கு கடம்பை, அலரி, தாமரை போன்ற மலர்கள் மூலம் பூஜித்து வழிபடலாம். பார்வதிக்கு நீல மலர்கள் கொண்டு பூஜித்து வழிபட வேண்டும். சூரியனுக்கு தாமரை மலர் கொண்டு பூஜிக்க வேண்டும். சரஸ்வதிக்கு வெண்தாமரை மலர் கொண்டு பூஜித்து வழிபடலாம். பெருமாளுக்கு வெண்ணிறப்பூக்கள், பச்சை, தாமரை, துளசி, செண்பகம், செவ்வந்தி போன்ற மலர்கள் மூலம் பூஜித்து வழிபடலாம். லக்ஷ்மிக்கு செந்தாமரை, மேலும் விஷ்ணுவுக்கு உகந்த மலர்கள் கொண்டும் பூஜிக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கொமெண்ட்ஸை கீழே உள்ள பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.